வணக்கம் நண்பர்களே, Adhiti agro farms YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, மாடுகளோட காம்புகளில் வரக்கூடிய புண்ணுங்க புண்ணுங்க கொப்பளம், அந்த மாதிரி ஏதாவது அடிபட்ட புண்ணு அந்த மாதிரி ஏதாவது வருங்க. அதிகமாக அந்த கொப்பளங்கள் வருங்க. திஷ்டி கொப்பளம்னு வேணாமல் பெரியவங்க சொல்லுவாங்க, திஷ்டி கொப்பளம் அந்த மாதிரி கொப்பளங்கள் வருங்க. இந்த மாட்டில் பார்த்திங்கன்னா கையே வைக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு ஃபுல்லாக கொப்பளம் இருந்துச்சுங்க. பார்த்தீங்கன்னாலும் அதனோட இடம் தெரியும் பாருங்க, அதெல்லாம் கொப்பளமாக இருந்ததுங்க. இன்னொரு காம்பில் பார்த்தீங்கன்னாலே புண்ணே இருக்கிறது தெரியும் பாருங்க. ஒன்று ஒரு புண்ணு மட்டும் ம் நிறைய இருந்துச்சுங்க, ஃபுல்லாக இருந்துச்சுங்க. ஏகப்பட்ட கொப்பளம் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நிறையா உங்களுக்கு கொப்பளங்களும் புண்ணுகளும் இருந்துச்சுங்க. இதுக்கு என்ன மருத்துவம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான மருத்துவங்க. வெறும் பத்து ரூபா தானுங்க. பத்து ரூபா தான். நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில், வெட்டினரி மெடிக்கல் ஷாப்பில் போய் கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா எதுன்னு கேட்டிங்கன்னா பொட்டாசியம் பெர்மாங்கனேட். இது ஒரு சின்ன பாக்கெட்டுங்க. இது சின்ன பாக்கெட்டு வெறும் பத்து ரூபா பாக்கெட்டுங்க, பொட்டாசியம் பெர்மாங்கனேட். இது பார்த்திங்கன்னா இது பவுட்ரு மாதிரி இருக்குங்க, சின்ன தூள் தூளாக இருக்குங்க. இதை பார்த்திங்கன்னா சும்மா இதில் கொஞ்சம் அளவுங்க, கொஞ்சம் அளவு ஒரு அரை லிட்டர் தண்ணியில் உள்ளே போட்டிங்கனாலே கலங்கிக்குங்க. கலங்கினதை எடுத்து நீங்கள் மடியில் இருக்கிற மடியில் நல்லா ஒரு ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு முறை நல்லா கழுவி விட்டிங்கனாலே, தொடர்ச்சியாக நீங்கள் கழுவி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த புண்ணு கொப்பளம் எல்லாமே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிருங்க. இது மெயினாக பால் கறந்ததுக்கப்புறமும் நீங்கள் அப்பப்போ ரெகுலராகவே யூஸ் பண்ணாலுமே ரொம்ப நல்லதுங்க. மடி நோய் வராது. மாடு காம்புகள் ஏற்படக்கூடிய புண்கள் கொப்பளங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு சுலபமாக வந்து ரெடி ஆயிருங்க. வெறும் பத்து ரூபாயில் முடியக்கூடிய மருத்துவம்ங்க. இதுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட்டோ இன்ஜெக்ஷனோ வேறு ஆயில் மட்டும் தேவையில்லை. ஏன்னா நான் அனுபவபூர்வத்தில் சொல்கிறேங்க. இது நான் போட்டு பார்த்து நான் அது ஃபுல்லாக ரெடியானதுக்கப்புறம் தான் இந்த வீடியோவும் உங்களுக்கு போடுறேன். இது நல்ல தெளிவான ஒரு நல்ல மருத்துவங்க. நன்றி நண்பர்களே. இதுபோல் பயனுள்ள தகவல் அனைத்தையும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்லிகிட்டே இருப்பேங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. நல்ல தகவல் வந்தால் நீங்கள் பயனடைச்சிக்கலாமே, அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் இருந்தாலும் எங்களுக்கு எங்கள் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாமுங்க. இந்த வீடியோவில் என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் எப்போ என்ன சந்தேகம் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணலாங்க. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.